Welcome to G S V Tamil Info.
கலைத்தாயின் ஒரே மைந்தன் கலைக்கடவுள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த நூற்றி நாற்பதாவது திரைப்படம். இந்த திரைப்படம் மதுரை நியூ சினிமா திரையரங்கில் நூறு நாட்கள் ஓடி சாதனை படைத்த திரைப்படம். இன்னொரு விஷயம், திருவா திருவாதவூரார் மாணிக்கவாசகர் அழகாக சொல்வார், தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அள்ளல் அறுத்து ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். திருவாசகத்தை தேனுக்கு ஒப்பிடுகிறார். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த உலகத்துல தானும் கெடாமல் தானும் கெடாமல் தன்னை சார்ந்தோரையும் கெட்டு போக அனுமதியாமல் ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது தேன் மட்டும்தான். அந்த தேனை போன்றவர் தான் எங்கள் கலைக்கடவுள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். தன்னுடன் தான் நடித்து வெற்றி பெற்றால் மட்டும் போதாது, தன்னுடன் நடிக்கும் சக நடிகர்களும் பெயர் வாங்க வேண்டும், அவர்களுக்கும் புகழ் பெற வேண்டும், அவர்களுக்கும் நல்ல சம்பளம் பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு செயல்பட்டதால் தான் இந்த குரல். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பராசக்தி திரைப்படம் நடிக்கும் போது ஏ வி மெய்யப்ப செட்டியார், அமரர் திரு மெய்யப்ப செட்டியார் அவர்கள் ஒல்லியான தேகம், குதிரை முகம் கொண்டவன், சரியில்லை என்று நிராகரிக்கப்பட்ட ஒரு நடிகர் என் தெய்வம் சிவாஜி கணேசன். பி ஏ பெருமாள் முதலியார் அவர்கள் பராசக்தி என்ற திரைப்படம் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்தால் இந்த வி சி கணேசன் தான் கதாநாயகர் இருக்க வேண்டும். அந்த திரைப்படம் வெற்றி அடைந்தாலும் என்னை சேர்ந்ததே, நட்டம் வந்தாலும் என்னை சேர்ந்ததே, ஆனால் கதாநாயகன் வி சி கணேசன் தான். அந்த ஒரு சூழ்நிலையில் ஒருவர் ஒதுங்கி விடுகிறார், எங்கள் தெய்வத்திற்கு வாழ்வளிக்கிறார். அந்த வாழ்வளித்த நன்றியின் பயனாக இன்று வரை ஏறத்தாழ எழுபத்தி மூணு ஆண்டுகள் வரை பி ஏ பெருமாள் முதலியார் குடும்பத்துக்கு ஒவ்வொரு தைப்பொங்கல் அன்றும் எங்கள் அன்னை இல்லத்தில் எங்கள் அன்னை இல்லத்தில் எங்கள் தெய்வம் வாழ்ந்த அந்த அந்த கோயிலில் இருந்து இன்றும் அவர்களுக்கு சீர் சுமந்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.